செழியனுக்கும் செழியனோட அப்பாவுக்கும் மறுபடியும் வந்துட்டு சண்டை வரும்னு நினைக்கிறவங்க அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஸோ இனி வர எபிசோடில் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா பாக்கியா வந்துட்டு நம்ம பழனிசாமியோட அம்மாவை பார்க்க போகிறாங்க. போகிற இடத்துல வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையானதெல்லாமே கொடுத்துட்டு திருப்பி ரிட்டன் வரப்போகையில் பழனிசாமி வந்துட்டு நான் வந்துட்டு உங்களை ட்ராப் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கடைக்கு கூப்பிட்டு வர்றாங்க. வந்த இடத்துல வந்துட்டு எழில அமிர்தாவும் வந்துட்டு பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஒரே போல வர்றதை பார்க்குறாங்க. செல்வி வந்துட்டு பார்த்துட்டு எப்பயுமே ஜோடியாக தான் வந்துட்டு வர்றாங்க, எப்பயுமே இங்கே ஜோடியாக தான் வந்துட்டு இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் முடிச்சு வச்சா நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ எழிலும் வந்துட்டு அதே தான் வந்துட்டு யோசிக்கிறாங்க. ஸோ அப்புறமா வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாக்கியா நம்ம செழியனோட மாமனார் வீட்டுக்கு வந்துட்டு போயிடுறாங்க. செழியன் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் இப்போ பேர் வைக்க போகிறோம், பேர் வைக்கிற விழாவில் வந்து நீங்கள் வரணும்னு சொன்னதும் எங்கள் முறைப்படி தான் வந்து நடக்கணும், எங்கள் முறைப்படி தான் வந்துட்டு பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னது வந்துட்டு பயங்கர ஷாக்காயிடுறாங்க இவங்க ரெண்டு பேரும். ஸோ இது வந்துட்டு பொதுவாக வந்துட்டு இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம், யாருக்கும் வந்துட்டு எந்த பாதிப்பும் வந்துட்டு ஏற்படக்கூடாது, அதனால தான் வந்துட்டு திருப்பி மறுபடியும் சேரணும் அப்படின்றதுக்காக தான் அதை வைக்கிறோம்னு சொன்னதும் ஸோ மரியம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அவங்கள ஜோசப்பை ஆட்டோமேட்டிக்காக வந்து அடைக்கிறாங்க. உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கான்பாஸ் அலி பண்ணுங்கள்.